எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்க, ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கு. அப்படி தான் ஒரு நல்லா கழுவிக்கணுங்க. ஒரு 3-4 தடவை கழுவிக்கணும். மண் இருக்கும் மேலே. நிறைய பேர் இந்த மாதிரி பாத்திரத்தில் பிடிப்பாங்க, ஒருத்தர் கீழே பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சு கொடுப்பாங்க. மண் இருக்கும், நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். பாருங்க, 3-4 முறை கழுவிட்டேன். கழுவிட்டு இது நல்லா தூளாக உடச்சிக்கணும். அப்படி கையில் நல்லா உடச்சிடணும். நல்லா அப்படி உடச்சிடணும். எல்லாம் தூள் தூளாக நல்லா. சின்ன இது சரியில்லை ரத்தம், குட்டி ஆடாட்டுருக்குது. நல்லா பெருசு, இந்த தட்டு அளவுக்கு அப்படியே கல்லாட்டம் கொடுப்பாங்க. ரொம்ப குட்டி ஆடு தவுளுன்னு கிடச்சிட்டு பாருங்க. அப்படியே உடச்சோம்னா அப்படியே ஒரு இந்த தட்டு நிறைய அப்படியே கல்லாக இருக்கும். அப்படியே அல்வா மாதிரி நல்லா இருக்கும் பார்க்கவே. வச்சு வானல் வச்சுக்கலாம். நிறைய வெங்காயம் பச்சை மிளகா தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா நான் நல்ல சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பெரிய வெங்காயம் போடுங்க, அதனால ஒன்றும் இல்லை. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் சமைக்கிற எண்ணெய் என்ன எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. கடுகு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது குட்டியாக தான் இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒன்று போடுங்க. எல்லாம் கொட்டி வைக்கணும். எல்லாம் பிஸி, ஒரே வேலை எல்லாம் பண்டிகைக்கு வந்துட்டு. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கடலப்பருப்பு போடல, உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பூண்டு அதெல்லாம் எதுவும் போடக்கூடாது. வெறும் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடணும். பச்சை மிளகா இது இந்த ரத்தத்துக்கு ஒரு 100 வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, அப்படியே தேங்காய் வெங்காயம் ஒரு மூடி தேங்காய் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கீனி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். திருவி போடுறத விட நல்லா சன்ன சன்னமாக கீனி இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரே ரோலு லைட்டாக. இதெல்லாம் ஒரு ரத்தம் எடுத்தால் ஒரு ஃபேமிலியே சாப்பிட்லாம். இது என்ன குட்டி ரத்தம் கொடுத்துட்ருக்குறாங்க, சின்ன குட்டி ஆடாட்டுருக்குது. கட்டாயம் சீரகம் போடுங்க. சீரகம் நல்லா ஜீரண சக்தி. சீரகம் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் எண்ணெயிலே போட்டுருங்க. ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள்லாம் உடம்புக்கு நல்லது, நல்ல ஜீரண சக்தி. பாருங்க, வெங்காயம் செவந்துருச்சு. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா செவந்த பின்னாடி நம்ம இதை நல்லா உடச்சி வச்சுருக்கணும். இன்னும் உடைக்கணும், நல்லா உடச்சிடணும். உடச்சிட்டு இப்போ உப்பு தூள் போட்டுருவோம். தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு போட்டுறாதீங்க.
ஒரு இதில் அரை ஸ்பூன் போடுங்க, அதே அதிகம். உப்பு கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போடுங்க, ஏன்னா கம்மியாக இருக்குது. ஒருத்தர் கூட வராது. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுருங்க. அப்படியே அந்த பாருங்க தண்ணி விட்டு வேகும், அந்த தண்ணியிலே வெந்துடும். அப்படி உங்களுக்கு ரொம்ப ஆடாக இருந்தது, கொஞ்சம் முத்தன ஆடாக இருந்தால் ரொம்ப கெட்டியாக இருக்கும். அப்போ லேசாக தண்ணி தெளிங்க. தாளித்து விட்டுட்டு எல்லாம் கிளறிட்டு உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேகலைன்னா நான் கொஞ்சம் தான் இருக்கும், ஒரு கால் மூடி போட்டுக்கிறேன். ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா அவ்வளோ நல்லது. அப்படியே வெந்துடும் நல்லா. எல்லாம் ஆட்டுக்குட்டி, அதனால சீக்கிரம் வெந்துடும். நசுங்குனா நசுங்கணும், வேகலை ஒன்று. அப்படி பாருங்க, அப்படி வேகலைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க.
அப்பா,
நல்லா வேகட்டும். நல்லா கிளறி
ஃபர்ஸ்ட் தாத்தா வீட்டுக்கு போயிடலாம். ஏன்னா
ரத்தம் ரெடி ஆகிடுச்சு பாருங்க. ஒரு அரை மூடி தேங்காய் குட்டி மூடி போட்டேன். ரத்தம் கம்மியாக இருக்குது ரொம்ப. ஆனால் தேங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. செமையா ரத்தம் ரெடியா, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு ரத்தம் அவர் போன வந்துருச்சே, பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வறுத்து பாருங்க. இது குட்டி ஆடுங்கனால, இது பெரிய ஆடாக இருந்தால் இந்த வானல் நிறைய வந்துருக்கும். ஒரு 3 தட்டு 4 தட்டு வரும் பாருங்க. தேங்காய் இது மாதிரி தீனி போட்டு செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்கும்.
நமோ அஷ்டவிநாயக நமோ நமோ மங்களமூர்த்தி மோர்யா.
ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. இதை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் கட்டாயம், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.